Hi friends, welcome to Pallipalayam Kaimanam. இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியான கோலா உருண்டை ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. வாழைப்பூ அண்டு மீல் மேக்கரை வச்சு செஞ்சுருக்கேன் பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் கிறிஸ்பியாக மேலேயும் உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இப்போ வாழைப்பூவும் மீல் மேக்கர் ரெண்டுமே எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு நல்லா கையில் எவ்வளோ பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துடலாங்க. ஏன்னா இது மிக்சியில் அரைக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து நான் பொட்டுக்கடலை சேர்த்திக்கிறேன். இது ஒரு பைண்டிங்காக தான். இதை அரைச்சி முதல்ல தனியாக எடுத்து வச்சிடறேன். ஏன்னா மிக்சி வந்து ட்ரையாக இருக்கிறப்ப இதை அரைச்சி எடுத்து வச்சிடறேன். ஒன்றா நான் எப்பயும் அரைக்க மாட்டேன். அதுக்கப்புறமா இதில் ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு. இந்த ஃபஸ்ட்டு ட்ரை ஆனதெல்லாம் முதல்ல நான் தனித்தனியாக எப்பயும் அரைச்சிருவேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி சேர்த்திருக்கிறேன். நீங்கள் மல்லித்தூள் இருந்தால் கூட சேர்த்திக்கலாம். அதை அரைச்சதுக்கப்புறம் இதில் இஞ்சி, பூண்டு, காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் உப்பு, மிளகாத்தூள் சேர்த்துறேங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் நீங்கள் கரம் மசாலா வேணுன்னா சேர்த்திக்கலாம். ஏன்னா கரம் மசாலா நான் எல்லாமே போட்டேன். கருவேப்பிலை நல்லா ஒரு கை ஃபுல்லாக போட்டுக்கலாங்க. அவ்வளோ ஒரு சத்து. ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் கருவேப்பிலை போட்டு தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா கையில் பிழிஞ்சு எடுத்த இந்த வாழைப்பூவு மீல் மேக்கரை ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா உப்பு, மிளகாத்தூள் எல்லாமே போட்டாச்சு, காரம். இதை தண்ணியை கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மையம் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த கையில் உரலாட்டினா கூட சூப்பராக இருக்குங்க இந்த கோலா உருண்டை. அதுக்கப்புறமா இதை எடுத்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ இதில் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை, கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கிறேங்க. சின்ன துருவலில் துருவி வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒன்றா சேர்த்து இப்போ கலந்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் அதோடைய பைண்டிங்காக ஏற்கனவே இந்த பொட்டுக்கடலை அரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் இதோட சேர்த்திக்க போகிறேன். இதே மெத்தேடு தான் நீங்கள் வந்து நான்வெஜ்லேயும் பண்ணலாம். மட்டனு, சிக்கனு, அதுக்கப்புறம் இறால், ஃபிஷ்ஷு எல்லாத்துலேயுமே பண்ணலாங்க. இந்த கோலா உருண்டை மெத்தட் இதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து எடுத்துகிட்டு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பு பண்ணி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே ஆயிலை காய வச்சுட்டேன். இது ரவுண்ட் ஷேப்லேயும் போடலாம், ஓவல் ஷேப்லேயும் போடலாம், ஆர்டின் ஷேப்லேயும் போடலாம். அவங்க அவங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். சில பேர் அந்த ஸ்டிக்கில் கபாப் மாதிரி கூட போடலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கடாய்க்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்டிக்கை வச்சுக்கிட்டோம்னா அதில் வந்து நம்ம கரெக்டாக ஃபோல்டு பண்ணி உள்ளே வச்சு அப்படியே நம்ம போட்டுடலாம். இப்போ நான் எல்லாமே பண்ணி உள்ளே போட்டேங்க. ஆனால் இது வந்து நம்ம குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் அடுப்பை வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். இந்த கோலா உருண்டைக்கு மட்டும் எந்த வித கோலா உருண்டையாக இருந்தாலும் நம்ம சிம்லேயே தான் வேக வச்சு எடுக்கணும். உங்களுக்கு மேலே வந்து கருப்பு கலர் ஆகாது. வாழைப்பூ வடையே செஞ்சிங்கனாலும் உங்களுக்கு கருப்பு கலர் ஆகுதுன்னா ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால தான் நான் ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருவேன். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும். அருமையாக இருக்குங்க. நம்ம சாப்பிட்றதுக்கும் இப்போ இது டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நான் போட்ட பொருள்கள் உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த மசாலா பிரியாது. இந்த கோலா உருண்டை அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீல் மேக்கர் வந்து சேர்த்துறதுனால நல்ல ஒரு சத்து. ஏன்னா வந்து மெயினாக பெண்கள் வந்து அப்பப்போ வந்து மீல் மேக்கர் வந்து அந்த சோயா வந்து எடுக்கணும். இப்போ நான் எல்லாமே ஒன்றா போட்டிருக்கேன். இது கொஞ்சம் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா தாராளமாக கொடுக்கலாங்க இந்த மாதிரி எல்லாம் போட்டு. இப்போ பாருங்கள், நல்லா மேலே வந்து கோல்டன் கலர் ஆயிடுச்சு. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், ஆனால் மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதோட ஆனியனு அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்க்கு இதை பண்ணால் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க ஆயிடுச்சு. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த வீடியோ.